அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. Welcome to Islatthai_Arivom, your guide to Islamic knowledge and spirituality. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒழு செய்வதற்கு முன் மற்றும் ஒழு செய்யும் போது மற்றும் ஒழு செய்வதற்கு பின் என்ன என்னென்ன துவா ஓத வேண்டும் என்பதை நாம் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒழு செய்வதற்கு முன்னாடி என்ன ஓதணும்னு பார்த்துடலாம். பிஸ்மில்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வ அலா மில்லத்தி ரசூலுல்லாஹ் என்ற துவாவை ஓதணும். பின்பு நியத்து வைத்து கொள்ளணும். உழு செய்வதற்கு நியத்து வைத்து கொள்ளணும். நவைத்து அன் அத்தவல்லா லி ரஃபஹில் ஹதசி என்று நியத்து வைக்கணும். பின்பு அல்ஹம்துலில்லாஹில்லதி ஜஅலல் மாஅ தொஹூரா என்ற துவாவையும் ஓத வேண்டும். இந்த மூன்றையும் உழு செய்வதற்கு முன்பு ஓதிக்கொள்ளணும். இந்த மூன்று வரிகளையும் உங்களால் மனனம் செய்து ஓத முடியாவிட்டால் வெறுமனே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர்ரஹீம் என்று கூறி உழு செய்ய ஆரம்பிக்கணும். ஏன்னா எந்த ஒரு செயலை துவங்கும் போதும் அல்லாவின் பெயரை கொண்டு தான் துவங்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் உழு செய்யும் போதும் நாம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர்ரஹீம் என்று ஓதிட்டு உழு செய்ய ஆரம்பிக்கணும். பிறகு உழு செய்யும் போது ஒவ்வொரு உறுப்பையும் கழுவும் போது என்ன ஓதணும் அப்படின்னா ஷஹாதத்து கலிமா ஓதணும். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற இரண்டாம் கலிமாவாகிய ஷஹாதத் கலிமாவை ஒவ்வொரு உறுப்பையும் கழுவும் போது ஓதணும். பின்பு ஒழு செய்து முடித்த பிறகு கிப்லாவை முன்னோக்கி என்ன ஓதணும் அப்படின்னா, ஒழு செய்து முடித்த பிறகும் ஷஹாதத்து கலிமாவாகிய இரண்டாம் கலிமாவை முழுமையாக ஓதணும். அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று ஓதிட்டு பின்பு துவாக்கள் ஓதணும். என்ன துவா ஓதணும்னா, அல்லாஹும் வஜஅல்னி மினத் தவ்வாபீன வஜஅல்னி மினல் முத்தத்தஹிரீன வஜஅல்னி மின் இபாதிக சாலிஹீன். அப்புறம் இந்த துவாவை ஓதி முடித்த பிறகு சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக் என்ற துவாவை ஓதி முடிக்கணும். ஒழு செய்த பின் ஓதக்கூடிய துவாக்களுடைய பொருட்கள் என்னன்னு பார்த்தலாம். முதலாவது ஷஹாதத் கலிமாவுடைய பொருள் நம்ம எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு முறை நான் சொல்கிறேன். இரண்டாம் கலிமாவாகிய ஷஹாதத்துடைய பொருள், நிச்சயமாக வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு யாரும் இணையில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார் என்றும் நான் சாட்சி சொல்கிறேன்.
இந்த ஷஹாதத் கலிமாவிற்கு பிறகு ஓதிய இரண்டு துவாக்களுடைய பொருட்கள் பார்க்கலாம். இறைவா, என்னை பாவமன்னிப்பு கோருவோரில் ஆக்கிவை, மேலும் என்னை பரிசுத்தமானவர்களில் ஆக்கிவை, மேலும் சாலிஹான உன் அடியார்களில் நின்றும் உள்ளவனாக என்னை ஆக்கிவை. அடுத்த துவாவுடைய பொருள், இறைவா, உன்னை புகழ்வதுடன் உன்னை பரிசுத்தப்படுத்துகிறேன். நான் சாட்சி சொல்கிறேன், வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன், உன் பக்கமே மீளுகிறேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் ஃபார் வாட்சிங் IslatthaiArivom. See you on next video. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.